முளைக்கட்டிய தானியம்னாவே உடலுக்கு ஆரோக்கியமானது. இன்றைக்கி நம்ம முளைக்கட்டிய பச்சை பயிர் தான் பார்க்குறோம். இது இதயத்திற்கு ஆரோக்கியமானது, செரிமானம், வாயு பிரச்சனையை குறைக்குது, உடல் எடையையும் குறைக்குது, நம்ம சருமத்திற்கு ஒரு பளபளப்பை கொடுக்குது. அது மட்டும் இல்லை, இதில் vitamin A, B, E, magnesium, இரும்பு சத்து, இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. முளை கட்டுறது வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். முதல்ல எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்னிங் வந்து இந்த பச்சை பயிரை ஊற வச்சுட்டு நைட்டு வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் அந்த பச்சை பயிரை கொட்டி நல்லா டைட்டாக கட்டிட்டு தூக்கில் தொங்க விடுற மாதிரி ஒரு கயிற்றுல வந்து கட்டி தொங்க விட்டுருவாங்க. நமக்கு முளை கட்டி ரெடி ஆகிடும். ஆனால் நான் எப்படி பண்ணுவேன்னா, அதே பச்சை பயிரை மார்னிங் ஊற வச்சுட்டு நைட்டு வந்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே அதிலே க்ளோஸ் பண்ணி வச்சிருவேன். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதில் காற்றோட்டம் இருக்காது. காற்றோட்டம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து நமக்கு பச்சை பயிர் வந்து முளை கட்டி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நான் அப்படியே டேரெக்டாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து பச்சையாக இருக்கனால அதில் வந்து இந்த நுண்ணுயிரிகள்லாம் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அதனால் அதை நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து டேஸ்ட்டுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா அதை நம்ம எப்படி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சாலட் ரெசிபி மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் கேரட்டு, பீட்ரூட்டு துருவி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பெப்பர் தூள் லைட்டாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் நம்ம லெமனை லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அதை சாப்பிடும்போது எனக்கு வந்து எப்படி தோணுச்சுன்னா, நம்ம இந்த கார்ன் இருக்குல்ல, கார்னில் பெப்பர் தூவி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃப்ளேவர்லேயே எனக்கு இருந்துச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உணவுகளையும் நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி காமான உணவுகளை செஞ்சு கொடுக்கும்போது தான் அவங்க அந்த மசாலா அதிகமாக இருக்கிற உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் ஹோட்டலுக்கு அவங்களுக்கு போகணுங்கிற எண்ணம் வராது. இந்த மாதிரி உணவுகளை அதையும் பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா இது மாதிரியே அவங்க வீட்டில் ரெடி பண்ணி தரதையே சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம முளை கட்டுறதும் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைல்ல, நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.